ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து முதல் திருமொழி. பிரிவாற்றாத தலைவி இறங்கி கூறும் பாசுரம். பாசுரம் சுலபமாக இருக்கும், வேறு ஐடியா இருக்கும் பாருங்க. குன்றம் ஒன்று எடுத்தேந்தி மாமழை அன்று காத்த அம்மான் அரக்கனை வென்ற வில்லியார் வீரமே கொலோ தென்றல் வந்து தீ வீசும் என் செய்கேன். குன்றம் ஒன்றெடுத்தேந்தி மாமழை அன்று காத்த அம்மான் அரக்கனை வென்ற வில்லியார் வீரமே கொலோ தென்றல் வந்து தீ வீசும் என் செய்கேன். அன்று முன்பொருகால் குன்றம் ஒன்றெடுத்து ஏந்தி கோவர்தனகிரி என்கிற மலையை குடையாக உயர்த்தி எடுத்து ஏந்தி 7 நாள் ஓய்வின்றி பிடித்து கொண்டிருந்த, 7 நாள் காப்பாற்றினான். 7 நாள் 7 நாட்கள் ஒரு இடைவிடாது பிடித்து கொண்டிருந்து மாமழை இந்திரனால் ஏவப்பட்ட அந்த பெருமழையினின்றும் காத்தவிரான் அடியார்களை ஆனிரைகளை காப்பாற்றிய அந்த பெருமான். புரியுது உங்களுக்கு? குன்றம் ஒன்று எடுத்தேந்தி மாமழை அன்று காத்த அம்மான் அரக்கர்களை ராட்சசர்களை வென்ற வில்லியார் கொன்றொழிந்த வில்லியார் வில்லை உடையரான பெருமான். உங்களுக்கு அர்த்தமாகிறது இது ராமனை சொல்கிறார். வில்லியார் வீரமேகொலோ பராக்கிரமத்தினாலோ என்னவோ தென்றல் வந்து தீ வீசும். தென்றல் வந்து தீ வீசும். தென்றல் காற்று சாதாரணமாக குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் என்னோடய கேஸில் அது நெருப்பை வீசுகின்றது. என் செய்கேன், இதற்கு என் செய்ய போகிறேன் அப்படி அர்த்தம். இது பிரிவாற்றாமையினால் தலைவி சொல்கிற பாசுரமாக அர்த்தமாக இருக்குது. பெருமாளுடைய பராக்கிரமத்தின் காரணத்தினாலோ என்னவோ இந்த தென்றல் வந்து தீயை கக்குகிறது. இதனால் தீயை கக்கல்ல, அது தலைவி பிரிவாற்றாமையினால் தலைவி அப்படி உணர்கிறாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று பெருமாளை பற்றி முதல் 2 வரியில் மூணு வரியிலே சொல்லிட்டார். வீரமேகலோ பராக்கிரமத்தினாலோ என்னவோ அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். குன்றம் ஒன்றெடுத்தேந்தி மாமழை அன்று காத்த அம்மான் அரக்கரை வென்ற வில்லியார் வீரமேகொலோ தென்றல் வந்து தீ வீசும் என் செய்கேன். ஸ்ரீமதே ராமானுஜாய.